ஆரி பிஸ்னஸ் மட்டும் இல்லை, எல்லா பிஸ்னஸ்லையுமே சரி இந்த பேமெண்ட் ப்ராப்ளம் வரும். ஆஃப்லைன் வந்து பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து யூனிக்கான ஸ்டிச்சஸ்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த ட்ரெஸ் எந்த கிளாத்தில் வேணாலும் பண்ணலாம். அதுக்கான நீடில் நம்ம வந்து ஆரி ஒர்க்கும் பண்ணிக்கிட்டு ஸ்டிச்சிங்கும் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை தான் அது. ஏன்னா ஒர்க் வந்து ஹெவியாக இருக்கும், லுக் நல்லா இருக்காது. இந்த சாரீக்கு இந்த மாதிரி டிசைன் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள். என்னோட பேர் PriyankaPriyadharshini. நான் ஆரி ஒர்க் டிசைனராக இருக்கேன். 5 to 6 years பண்ணிகிட்டு இருக்கேன். ஒர்க் எனக்கு போயிட்டுருக்கு நல்லா. என்னோட கஸ்டமர்ஸ்னால எனக்கு சூப்பராகவே போயிட்டுருக்கு.
ஓகே மேம், இப்போ ஆரி ஒர்க் அப்படின்னு பார்க்கும்போது முன்னாடிலாம் வந்து இவ்வளோ ட்ரெண்ட்ல இருந்துச்சா அப்படின்னா கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து எல்லாருமே ஆரி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஆரி ஒர்க் டிசைனிங் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதோட ஹிஸ்ட்ரி அப்படின்றது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது மேம்?
ஆரி ஒர்க் பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்லப்போனால் இப்போ தான் கொஞ்சம் ஃபேமஸ். அதாவது பார்த்தீங்கன்னா 90ஸ்க்கு அப்புறம் தான் வந்து இது ரொம்ப ஃபேமஸ் ஆனிச்சுன்னு நான் சொல்லுவேன். இது வந்து 12th சென்ச்சுரியில் தான் வந்து ஆரி ஒர்க் அப்படிங்கிறது ஆரம்பித்தாங்க. எப்படின்னாக்கா காஷ்மீர், லக்னோ இந்த சைடில் தான் வந்து மெயினாக வந்து ஆரம்பித்தாங்க. அரசு குடும்பத்தில் வந்து தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. அவங்க ஃபேமிலி மட்டும்தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அது ஓவர் காஸ்ட்லி அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவங்க ஃபேமிலி மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாற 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 காலங்கள் மாற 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 இப்போ எல்லாருமே ஆரி ஒர்க் வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால இப்போ எல்லாருமே அந்த ஒர்க் வந்து லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே மேம், இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆரி ஒர்க்கும் செய்யவும் ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாக இது செய்யறதுக்கு எவ்வளோ பொருட்கள், என்னென்ன பொருட்கள்லாம் தேவைப்படுது மேம்?
ஆரி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக வந்து ஸ்டாண்டுன்னு சொல்லுவோம். அது வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். ஸோ ஸ்டாண்டு தான் வந்து ஃபஸ்ட்டு முக்கியமானது. ஃப்ரேம், அதோட ஃப்ரேம், அந்த ஃப்ரேம்ல தான் வந்து கிளாத் செட் பண்ணுவோம். நம்ம கிளாத் செட் பண்ணி நீடில் ஒரு த்ரெட், பேசிக் வந்து இதுதான் முக்கியம். இன்னொரு விஷயம் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே உட்காரணும். அதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கீழே உட்காந்து பண்ணும். இப்போ நிறைய இது வந்து டேபிள்ஸ் மாதிரி வந்து அதில் எல்லாம் பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் வந்து கம்ஃபர்டபுள் கிடையாது. கீழே உட்காந்து பண்ணுறது தான் வந்து கம்ஃபர்டபுள். ஆரி ஒர்க் பேசிக்கானது ஃபர்ஸ்ட்டு கீழே உட்காரணும், அடுத்து frame, stand, cloth, needle and thread, இதுதான் பேசிக்கான விஷயம்.
ஓகே மேம், இப்போ நானுமே ஆரி ஒர்க் கற்றுக்கணும் அப்படின்னா வந்து எனக்கு டைலரிங் தெரிஞ்சிருக்கணுமா அப்படின்ற கேள்வி நிறைய பேர் மத்தியில் இருக்குது. ஸோ டைலரிங் தெரிஞ்சவங்களால மட்டும்தான் இந்த ஆரி ஒர்க் அப்படின்றத எடுத்து பண்ண முடியுமா மேம்?
அப்படி கிடையாது. அது வந்து கண்டிப்பாக கிடையாது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் இது வந்து என்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு வந்து டைலரிங் தெரியாது, ஸோ நான் வந்து ஆரி ஒர்க் கற்றுக்க முடியுமா அப்படின்னு. கண்டிப்பாக கற்றுக்கலாம். டைலரிங்க்கும் ஆரி ஒர்க்குக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் ஒரு டைலர், ஏதோ நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள டைலரோ இல்லை தெரிஞ்சவங்களோ அவங்க ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு அவங்க கிட்ட வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க ஸ்டிச் பண்ணி தருவாங்க. நம்ம வந்து ஆரி ஒர்க்கும் பண்ணிக்கிட்டு ஸ்டிச்சிங்கும் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை தான் அது. ஏன்னா ஒர்க் வந்து ஹெவியாக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம ஒரு டைலர் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு அவங்கள்ட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. டைலரிங்க்கும் ஆரி ஒர்க்குக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா இப்போ நிறைய ஷாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் வந்து ரெடிமேடாகவே வந்து ஒர்க் பண்ணி விற்கிறாங்க கிளாத். ஸோ சைஸ் நம்ம அந்த மாதிரி கூட பண்ணலாம். நீங்கள் ஒரு சைஸ் எடுத்துக்கிட்டு அந்த சைஸ்க்கு வந்து நம்ம டிசைன் பண்ணிட்டு அப்படியே கிளாத்தாகவே நம்ம சேல் பண்ணலாம். அதை சேல் பண்ணும்போது கஸ்டமர் வாங்கி அவங்க ஸ்டிச் பண்ணிப்பாங்க.
ஓகே மேம், இப்போ ஆரி ஒர்க்கான பிளவுஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாண பெண் அவங்க மணப்பெண் மட்டும்தான் போடணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கல்யாணத்துக்கு போகிற எல்லாருமே கூட போட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளோ காஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது மேம்?
காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு 700லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வித் ஸ்டிச்சிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சிம்பிள் ஒர்க்ஸ் இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்க ஒர்க், இதெல்லாமே வந்து சிம்பிள் ஒர்க் தான். இதில் வந்து ஜஸ்ட் ஒரு 1000 1200லேயே வந்து இந்த மாதிரி ஒர்க்லாம் நம்ம பண்ணலாம்.
ஓகே மேம், இப்போ ஆரி ஒர்க் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஒருத்தவங்க ஆரி ஒர்க் கற்றுக்கணும்னா அவங்க கிட்ட அடிப்படையாக இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் தான் சரியாக வரும் அப்படின்ற மாதிரி ஏதாவது தகுதிகள் அப்படின்னு இருக்கா மேம்?
கிரியேட்டிவிட்டி மெயின். அடுத்து அவங்களுக்கு ஆர்வம் இருக்கணும். இப்போ ஒரு நம்ம ஏதோ ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அதில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒர்க்காக இருந்தாலுமே பண்ண முடியும். ஆரி ஒர்க்குன்னு இல்லை, எந்த விஷயமா இருந்தாலுமே சரி. ஒரு வீட்லயே ஒரு குக்கிங் எடுத்துக்கோங்களேன், இன்ட்ரெஸ்டாக சமைங்க, அதோட டேஸ்டே தனியாக இருக்கும். நமக்கு ஏனோ தானோன்னு சமைச்சோம் அப்படின்னா அதுல வந்து டேஸ்ட் வராது. ஸோ அதே மாதிரி தான் இதுவும். ரொம்ப நம்ம இன்ட்ரெஸ்டாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லா பண்ணலாம்.
ஓகே மேம், இப்போ ஆரி ஒர்க் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஒவ்வொரு விதமான ட்ரெஸ்ஸுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஆரி செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாடலில் இந்த ட்ரெஸ்க்கு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸும் இருக்குது இதில். ஸோ எந்த ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் எந்த ஆரி மாதிரி செலக்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லுவீங்க மேம்?
சொல்லலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டிங்க்கு வந்து சில்க் சாரிக்கு மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ சில்க் சாரிக்கு பண்ணலாம். சில்க் சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஹெவி ஒர்க்ஸ் பண்ணுவோம் நம்ம, ஓகேவா? அதே மாதிரி காட்டன் சாரீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்பிள் ஒர்க் பண்ணலாம், த்ரெட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காட்டன் சாரியில என்ன டிசைன் இருக்கோ அதே மாதிரி பார்த்து நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும், சிம்பிள் அண்ட் யூனிக்காக இருக்கும். எல்லா ட்ரெஸ்லையுமே நம்ம பண்ணலாம். எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா நம்ம சல்வாரில் பண்ணலாம். ஸோ சல்வார் உள்ள ஷாலில் பண்ணலாம். ஸோ நீங்கள் எந்த ட்ரெஸ் எந்த கிளாத்தில் வேணாலும் பண்ணலாம். அதுக்கான நீடில் அண்ட் த்ரெட் அது வந்து சேஞ்ச் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி வந்து எல்லாமே ஒன்று தான். நம்ம டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காட்டனில் நம்ம நார்மலாக சில்கில் பண்ணுறத விட காட்டனில் பண்ணி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது யூனிக் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம சாரியில் என்ன கலர்ஸ் இருக்கோ அதை வச்சு நம்ம மீன் பண்ணி போடுவோம். ஸோ அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு யூனிக்காக நல்லா அழகாக தெரியும்.
Cotton sarees plus silk saree, normal சாரீஸ்லாம் இருக்கும் இல்லையா, நெட்டட் சாரீ, இதில் எல்லாமே வந்து சிம்பிள் சிம்பிள் ஒர்க்காக கூட பண்ணலாம். சில்கில் மட்டும்தான் பண்ணணுங்கிறது கிடையாது, எல்லாத்துலேயுமே பண்ணலாம்.
இப்போ பிரைடுக்கெல்லாம் பண்ணக்கூடிய அந்த ஆரி பிளவுஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஹெவி ஒர்க் இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒர்க்குக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ காஸ்ட் வாங்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லார் மத்தியிலுமே கண்டிப்பாக இருக்கும். பட் வந்து ஒரு ஆரி பிளவுஸ் நீங்கள் செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்குவீங்க மேம்?
இப்போ ஹெவி ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5 டேஸ் எடுத்துப்போம். கண்டிப்பாக வந்து 5 டேஸ் ஆகும். ஏன்னா அதில் வந்து யூனிக்கான டிசைன்ஸ் வந்து இருக்கும். ஜர்தோசின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இழுத்தோம்னா ஸ்ப்ரிங் மாதிரி வரும். அது கோல்டன் கலர் கலர்ஸ் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நம்ம வந்து கட் பண்ணி ரொம்ப அது யூனிக்காக அது பண்ணும். அது வந்து ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ டைம் வந்து ஹெவியாக எடுக்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அது வந்து காஸ்ட் வந்து அதிகமாக தான் ஆகும். அது அதை விட வந்து பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க், ஸ்டோன்லேயே வந்து நிறைய ஸ்டோன்ஸ் இருக்குது, டிஃப்ரென்ஸ் காஸ்ட்லியான ஸ்டோன்ஸ் இருக்குது. அண்ட் பிரைடலோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் வந்து நமக்கு வந்து ஃபேட் ஆகக்கூடாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அதில் உள்ள ஒர்க் பண்ணுற எல்லா பீட்ஸ்லேருந்து த்ரெட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக தான் பண்ணுவோம் நம்ம. கொஞ்சம் நல்லாவே இப்போ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஒர்க்னாலும் சரி ஹெவி ஒர்க்னாலும் சரி சேம் அந்த குவாலிட்டி வந்து மெயினாக நாங்கள் பார்ப்போம். அதுதான் வந்து இதில் மெயின். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து சொல்றது என்னன்னா இந்த ஒர்க் பண்ணி நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், பட் ஆனால் ஒரு 2 வாட்டி யூஸ் பண்ணதுலேயே ஃபேட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னாக்கா இந்த மாதிரி அதாவது காஸ்ட் கம்மியாக உள்ள பீட்ஸ் ஒர்க் பண்ணுறது அந்த மாதிரி நாள் ஆகும். அடுத்தது வந்து ப்ளவுஸ் மெயின்டெனன்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அது ஒரு ரீசன் இருக்குது. ப்ளவுஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்குன்னே அதுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து வாஷ் பண்ணக்கூடாது. ஓகேவா? நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதை வந்து வாஷ் பண்ணக்கூடாது, ட்ரை வாஷ் கொடுக்கலாம். ஓகேவா? அதுவும் ரொம்ப நம்ம ஒரு 4-5 வாட்டி போட்டுட்டோம், அதில் ஸ்வெட்டிங் ஸ்மெல் இருக்குது, எதுவும் கரை ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்கணும். மற்றபடி நம்ம போட்டுட்டு போயிட்டு வந்து அதை ரிவர்ஸில் திருப்பி நம்ம கொஞ்சம் பால்கனிலையோ இல்லை வீட்டு உள்ளேயே சன்லைட் வந்து லைட்டாக படுற மாதிரி போட்டோம் அப்படின்னாக்கா அது நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்கும் அது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஸ்வெட்டிங் பேடுன்னு சொல்லிட்டு இருக்கு ப்ளவுஸில் செட் பண்ணுற மாதிரி, அது செட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா இன்னுமே ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ இதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ். அது மாதிரி ப்ளவுஸை வந்து எப்படி வைக்கணும், இன்னொரு ப்ளவுஸோட அது வந்து வைக்கக்கூடாது. ஒரு காட்டன் பேக்லேயோ இல்லைன்னா ஒரு பட்டர் ஷீட் இருக்கும் தெரியுமா, அதில் வச்சு வைக்கணும். வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து நமக்கு வந்து அந்த ப்ளவுஸ் வரும்.
ஓகே மேம், இப்போ வந்து ஆரி ஒர்க்கை வந்து செய்யறதுல இருந்து அதை வந்து நம்ம வீட்டில் பாதுகாப்பாக வச்சுக்க வரையும் நிறைய மெயின்டெனன்ஸ் இதுக்காகவே இருக்கும் போல இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆரி ஒர்க்கையே நீங்கள் ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
எஸ்,
ஸோ இதில் ஒரு நல்ல லாபம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்குதா மேம்?
கண்டிப்பாக கிடைக்குது. அது கிடைக்காம இல்லை, கண்டிப்பாக கிடைக்குது எனக்கு லாபம்ங்கிறது. ஏன்னா இப்போ வந்து நான் லாபம் அப்படின்னாக்கா ரொம்ப லாபம் அப்படின்னு நான் வச்சுக்கிறது கிடையாது. ஒரு பிளவுஸ் இருக்கு அப்படின்னா அதோட ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500லேருந்து 1000 அவ்வளோதான் எனக்கு வந்து ப்ராஃபிட் வருது. ஏன்னா நான் வந்து கம்மியான ரேட்டுக்கு தான் வந்து நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா கஸ்டமரும் எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகணும், நானும் சாட்டிஸ்ஃபை ஆகணும். ஸோ அதனால ஒரு பிளவுஸ் நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 500 to 1000 அதுக்குள்ளே எனக்கு ப்ராஃபிட் கிடைச்சா போதும் ஒரு பிளவுஸ்க்கு.
ஓகே மேம், இப்போ இந்த ஆரி ஒர்க்கை வந்து நானுமே ஒரு பிஸ்னஸாக கற்றுட்டு ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு யாராவது நினச்சாங்கன்னா அவங்க ஒரு ஆரி ஒர்க்கை நல்லா ப்ராப்பராக கற்றுக்க எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கும் மேம்?
2 month, maximum 2 month. அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்க ரெகுலர் ஒரு நாளைக்கு வந்து 2 hours class கற்றுக்கிட்டாலே போதும். அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து 1 மந்த்லேயே கற்றுக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் நார்மலாக அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதில் நாட் இருக்குது. ஸோ அந்த நாட் வந்து கற்றுக்கிறதுக்கே வந்து ஒரு 3 days ஆகும். கண்டிப்பாக 3 days ஆகும். பேசிக்லேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா 3 days ஆகும் அந்த பேசிக் லைன் கற்றுக்கவே ஆகும். ஸோ அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1 to 2 மந்த்க்குள்ளே கற்றுக்கலாம் கண்டிப்பாக.
இதுவரையும் நீங்கள் நிறைய ஆரி ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி ரொம்ப லைக் பண்ணி ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பராக உங்களுக்கு நெருக்கமாக பண்ண ஒரு ஆரி ஒர்க் அப்படின்னா ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஷூர். இப்போ லாஸ்ட்டாக நான் பண்ண லாஸ்ட் மந்த் பண்ணது ஃபுல் ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஃபுல் ஒர்க்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து சென்னை, ஓகேவா? அவங்க வந்து அவங்களோட டாட்டருக்கு வந்து வெட்டிங் சொல்லிட்டு எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அவங்க டிசைன் மட்டும்தான் செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஒர்க் ஃபுல் ஒர்க் பண்ணியிருந்தோம். ஸோ நானே அதை எதிர்பார்க்கல, அதோட அவுட்ஃபிட் வந்து இவ்வளோ லுக் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப யூனிக்காக ரொம்ப அழகாக போடும்போது கூட தெரியல, அது போட்டு ஃபினிஷ் பண்ண பிறகுதான் அதோட லுக் வந்து சூப்பராக இருந்துச்சு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அது.
ஓகே மேம், இப்போ எந்த பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலுமே அதில் ஸ்ட்ரகிள்ஸ் அப்படின்றது நிச்சயமாக இருக்க தான் செய்யும். ஸோ நீங்கள் ஆரி பண்ணிட்டு இருக்கீங்க, இதை ஒரு பிஸ்னஸாகவே பண்ணுறீங்க, இதுலேயும் நீங்கள் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? என்னென்ன சவால்கள் சந்திச்சிங்க, எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தீங்க மேம்?
கண்டிப்பா இந்த இப்போ சொன்னேன் இல்லையா, லாஸ்ட் டைம் ஒரு ப்ளவுஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் லேசியாக விட்டுருவோம். அதில் வந்து பேமெண்ட் ப்ராப்ளம் நிறைய கஸ்டமர் கிட்ட என்னென்னா இந்த பேமெண்ட் ப்ராப்ளம் வரும், ஓகேவா? இது எந்த ஆரி பிஸ்னஸ் மட்டும் இல்லை, எல்லா பிஸ்னஸ்லையுமே சரி இந்த பேமெண்ட் ப்ராப்ளம் வரும். ஸோ அது ஒரு சைடு இருந்தாலும் ஒர்க் வந்து கஸ்டமர் சொல்லியிருப்பாங்க, இந்த ஒர்க் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்போம். அது நல்லா இருக்காது, லுக் நல்லா இருக்காது, இந்த சாரி இந்த மாதிரி டிசைன் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்னோட கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கேட்பாங்க, இந்த நியூவாக வராங்க இல்லையா, அவங்களாம் வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் இல்லை இல்லை நான் சொல்கிற டிசைன் தான் எனக்கு வேணும் அப்படின்பாங்க. அது வந்து அதோட அவுட்லுக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாரிக்கு மேட்சாக இருக்காது. அப்போ வந்து நம்ம கிட்ட வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அப்போ முன்னாடியே சொல்லியிருப்போம், இருந்தாலும் அவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஸ்ட்ரகிள் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம பார்த்து தான் ஆகணும். அடுத்து இந்த பேமெண்ட் இஷ்யூ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் இதே சேம் அதே தான் வரும். லாஸ்ட் அந்த கஸ்டமர் சொன்னா இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 13,000 அந்த ப்ளவுஸ் கொண்டு, ஆக்சுவலாக அந்த ப்ளவுஸோட ஒர்க் வெளியில் பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் 20 ஆவது சொல்லுவாங்க கண்டிப்பாக. நான் வந்து 13,000 தான் சொல்லியிருந்தேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு சொல்லிவிட்டாங்கல்ல, அவங்க கிட்ட வந்து பேமெண்ட் கொடுத்துட்டேன், நீங்கள் பேமெண்ட் அவங்க கிட்ட வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாங்க. ஸோ நான் அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்ககிட்ட பேமெண்ட் கொடுத்துருக்கேன்னு சொன்னாங்க, இதோ அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொன்னவங்க தான். 15 டேஸ் ஆச்சு எனக்கு அந்த அமௌண்ட் வர்றதுக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒரு 2000, அதுக்கப்புறம் ஒரு 2500, 3500, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பி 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 ஃபைனலாக தான் முடிச்சாங்க. அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவே ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ரிலேஷன் வேற, என்னோட ரிலேட்டிவ். ஸோ என்னால் ஓப்பனாக அவங்க கிட்ட வந்து அமௌண்ட் கேட்கவும் முடியல, அதுவும் க்ளோஸ் ரிலேட்டிவ் அவங்க. ஸோ என்னால் ஓப்பனாக கேட்கவும் முடியல. இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நிறைய ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் நமக்கு. அடுத்து நம்ம ஒர்க் பண்ணுறோம் இல்லையா, நமக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க நார்த் இந்தியன்ஸ், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் பேமெண்ட் கண்டிப்பாக கொடுத்துடணும். சாட்டர்டே நைட் அவங்களோட சேலரி டேட். சண்டே நீங்கள் என்ன பண்ணாலும் எவ்வளோ எமர்ஜென்சி ஒர்க் இருந்தாலும் ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த சாட்டர்டே எவ்ரி வீக் அந்த சாட்டர்டே நைட் அவங்களுக்கு சேலரி கண்டிப்பாக கொடுத்தாகணும். கொடுக்கல அப்படின்னா அவ்வளோ ஃபோன்ஸ் கால் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நிறைய ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கஸ்டமரையும் பார்க்கணும், நம்மளோட ஒர்க் பிளேஸில் உள்ள ஒர்க்கர்ஸையும் பார்க்கணும். இந்த இஷ்யூ வந்து நம்ம ஃபேமிலிக்குள்ளே கொண்டு போகக்கூடாது, அதையும் யோசிக்கணும். ஸோ நம்ம ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரவாயில்லன்னு விட்டோம் அப்படின்னா நிறைய ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி இஷ்யூஸ் வந்து நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஃபேமிலிக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு ஒரு அலட்சியம், நீ தானே, ஸோ எப்போ வேணாலும் நம்ம பேமெண்ட் கொடுத்துக்கலாம், பேமெண்ட் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஃபேமிலி மூலியமாக நம்ம போகும்போது நம்ம ஸ்டாஃப் வச்சு மூவ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பாக மேம். ஸோ வந்து எந்த ஒரு பிஸ்னஸ்லையுமே ஸ்ட்ரகிள்ஸ் இருக்க மாதிரி ஆரி ஒர்க்லேயுமே இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது அப்படின்னு இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
எஸ்,
ஸோ நீங்கள் ஆரிக்கான ட்ரைனிங்ஸ் கூட கொடுத்துட்ருக்கீங்களா மேம்?
நான் ஆரி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா 2 month course, ஓகேவா? பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் இருக்குது, கொடுத்துட்ருக்கேன். ப்ளஸ் சர்டிஃபிகேட்டும் நான் ப்ரொவைட் பண்ணிடுவேன். ட்ரைனிங் கற்றுக்கிறவங்களுக்கு என்னோட மெட்டீரியல்ஸ் என்னென்ன அவங்க கற்றுக்குறாங்களோ அதுக்கான மெட்டீரியல்ஸும் நான் ப்ரொவைட் பண்ணிடுவேன். அவங்க சும்மா வந்தால் மட்டும் போதும். ஸோ நீடில்லேருந்து த்ரெட்டு, ஸ்டாண்டு, ஃப்ரேம், கிளாத் எல்லாமே நான் வந்து இன்க்ளூடிங் கொடுத்துருவேன் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும் இருக்குது. பேசிக் கற்றுக்கிறதுனால அவங்க கற்றுக்கலாம், இல்லை அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் கற்றுக்கிறேன் அப்படின்னாலும் அதுவும் கற்றுக்கலாம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 month கோர்ஸ்க்குள்ளேயே நான் முடிச்சிருவேன் நான். இல்லை 2 மந்த்துக்கு மேலே போகுது அப்படின்னாலும் சேம் பேமெண்ட் தான், அதே பேமெண்ட் தான். நான் எக்ஸ்ட்ராலாம் வாங்குறதில்ல. அவங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸும் நான் ப்ரொவைட் பண்ணிடுறது. அவங்க இப்போ பிஸ்னஸ் பண்ண போகிறேன், ஸோ எனக்கு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு கேட்டாலும் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் முதற்கொண்டு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே மேம், ஆன்லைனில் பண்ணிட்டுருக்கீங்களா ஆஃப்லைனா மேம்?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனை விட ஆஃப்லைன் வந்து பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து யூனிக்கான ஸ்டிச்சஸ்லாம் இருக்கும். அந்த நாட்டு, ஸோ நிறைய யூனிக்கான ஸ்டிச்சஸ் அது நம்ம ஆன்லைனில் சொல்லி தரும்போது அவங்க வந்து அதை மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ நம்மளாலேயும் சரியாக கவனிக்க முடியல. நம்ம போட்டு அவங்க எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்பும்போது ஃபோட்டோஸில் தெரியுது, பட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க்கோட அந்த கீழே பார்த்தீங்கன்னாக்கா த்ரெட் வந்து தெரியும். அதில் ஒரு த்ரெட் பிடிச்சி நம்ம இழுத்தாலும் ஃபுல் ஒர்க்கே வந்துடும். அதில் உள்ள எல்லா ஒர்க்குமே வந்துடும். ஏன்னா த்ரெட் வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போட மாட்டோம். ஒன்ஸ் நம்ம கண்டினியூவாக அதை எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் முடிஞ்ச பிறகு தான் அதோட நாட்டை நம்ம ஃபினிஷ் பண்ணுவோம். ஸோ அந்த நாட்டுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த நாட் நம்ம சரியாக போடலன்னா ஃபுல் ப்ளவுஸ் எவ்வளோ நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தாலுமே அது ஃபுல்லாக வந்துடும். சின்ன த்ரெட் தான், அதை பிடிச்சி இழுத்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கு வந்துடும். அதனால மேக்ஸிமம் வந்து நான் ஆஃப்லைன் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன்.
ஓகே மேம், இப்போ நம்மளுடைய நேயர்கள் உங்களை பிஸ்னஸ்க்காக கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னாலோ அல்லது இந்த ஆரி டிசைன்காக கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னாலோ எப்படி மேம் கான்டாக்ட் பண்ணுறது?
கண்டிப்பாக என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நான் என்னோட நம்பர் தரேன். நான் டெல்டா ஃபேஷன் ஆரி ஒர்க் கிரியேஷன் இருக்கும். நான் என்னோட நம்பர் தரேன். நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதிலே சொல்லிடுவேன்.
ஓகே மேம், இதுவரையும் உங்களுடைய சுய தொழில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ உங்களை மாதிரியே ஒரு சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு பொதுவாக நினைக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
கண்டிப்பாக இது நான் சொல்லணும்னு நினச்சது தான். நான் சுய தொழில் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கு. அது வந்து வெளியில வந்து கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா மகளிர் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு. இன்னுமே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாம் வெளியில வந்துட்டாங்க, முன்னாடி மாதிரி கிடையாது லேடிஸ்னு. பட் ஆனால் ஒரு சில இடத்துல வந்து இன்னுமே இருக்கு. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, சுயதொழில் செய்யறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அதர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ ஆரி ஒர்க் நான் பண்றேன் அப்படின்னா எடுத்தோடனே உங்க கடை எங்க இருக்கு அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன் கடை வச்சிருந்தாதான் அவங்களுக்கு ஒர்க் கொடுக்கணுமா? என்னோட கொஸ்டின் அதுதான். சுயதொழில் அப்படிங்கிறது சின்ன பிஸ்னஸ் பண்றது, அவங்க வீட்டுல இருந்து கூட பண்ணலாம், இல்ல ஷாப் வச்சு கூட பண்ணலாம். ஸோ அது அவங்களோட இஷ்டம் அது. ஸோ நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான இம்பார்ட்டன்ட் கொடுங்க. சுயதொழில் செய்யறாங்க அப்படின்னா அதுக்கான இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம கொடுக்கணும். மெயினா வந்து லேடிஸே வந்து சொல்லணும் அவங்களுக்கு. இப்போ ஒரு இடத்துல நீங்க நான் ஆரி ஒர்க் வச்சிருக்கேன் அப்படிங்கிறது இப்ப நிறைய பேருக்கு வந்து தெரியாது, ஒரு சிலருக்கு தான் தெரியும். நான் இப்ப போய் சொல்றேன் அப்படின்னு உங்க எடுத்த உடனே ஃபோன் நான் கால் பண்றாங்கன்னா உங்க ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ ஷாப் எங்க இருக்கு அப்படிங்கிறத விட வீட்டுல வச்சு பண்றீங்களா, வீட்டுல இருக்காங்க அப்படின்னா அது ஒரு கம்ஃபர்டபுள் தான், கஸ்டமருக்குமே அது ஒரு கம்ஃபர்டபுள் தான். ஸோ டைரக்டா வந்து ஃப்ரெண்ட்லியா பேசலாம், அவங்க கிட்ட ஃப்ரெண்ட்லியா ஒர்க் பண்ணலாம். ஸோ எல்லாருக்குமே நான் என்ன சொல்றேன்னா, சுயதொழில் அப்படிங்கிறது ரொம்ப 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 நிறைய பேர் நேர்மையா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நீங்க எந்த ஒர்க்கா இருந்தாலும் சரி, ஆரி ஒர்க்குன்னு இல்லை, ஒரு சின்ன சின்ன சோப்பு மேக் பண்றாங்க, மில்லட்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, வீட்டுல இருந்தே நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டிச்சிங், டைலரிங் நிறைய பேர் வீட்டுல இருந்து டைலரிங் கத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் யூஸா இருக்கும், உங்களுக்கும் வந்து சாட்டிஸ்ஃபை கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்லுவேன், நீங்க பெரிய பெரிய ஷாப்ல போய் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. இதுதான் என்னோட பெஸ்ட் ஆப்ஷனா நான் சொல்லுவேன்.
ஓகே மேம், இதுவரையும் உங்களுடைய பிஸ்னஸ் பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம AdiraiFM மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்காக ஷேர் பண்ணீங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியில நீங்க ஒரு உமன் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம் இந்த தருணத்துல?
மற்ற பெண்களுக்கு நான் என்ன சொல்றது, என்னை விட நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்களும் உங்களோட கிரியேட்டிவிட்டியை வெளியில கொண்டு வாங்க. ஸோ ஃபேமிலிக்கு டைம் ஒதுக்குங்க.
ப்ளஸ் பிஸ்னஸ்க்கும் உங்களோட பிஸ்னஸ்க்கும், உங்களோட பிஸ்னஸ் மீன்ஸ் உங்களோட ஆசைகள், பிஸ்னஸ்ன்னு சொல்ல வேணாம், உங்களோட ஆசைகளையும் செய்யுங்க. நான் அதை தான் மெயினாக நான் சொல்லுவேன். உமன்ஸ் அப்படின்னாலே வீட்டு வேலை மட்டும்தான் பார்க்கணும் அப்படிங்கிறது, வீட்டையும் பார்த்துக்கலாம், உங்களோட பிஸ்னஸ் உங்களோட கெரியரையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நான் இதை தான் மெயினாக சொல்லுவேன். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க, ஃபேமிலியும் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஸோ வெளியிலையும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நம்ம செய்யலாம் கண்டிப்பாக. ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா எடுத்துக்கிட்டு பண்ணோம் அப்படின்னாலே கண்டிப்பாக, இப்போ என் வீட்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்குது. எனக்கு என் ஹஸ்பண்ட் சைட்லேயும் வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்குது. என்னோட அண்ணா, என்னோட இந்த சைடு ஃபேமிலியும் சரி அந்த சைடு ஃபேமிலியும் சரி, ரெண்டு பேருமே வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா என்னை வந்து யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீ உன்னோட ஒர்க்கை முடி அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ அதே டைம்ல நான் என்னோட ஃபேமிலியும் நான் பார்க்கணும், என்னோட ஒர்க்கையும் பார்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஷெட்யூல் போடுங்க. இந்த டைமுக்குள்ள இப்போ மார்னிங்குள்ள இந்த டைமுக்குள்ள நம்ம ஒர்க்கை முடிச்சிடணும், வீட்டு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ஒர்க்கை பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது டைம் படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப, இப்போ என்ன எடுத்துட்டீங்கன்னா நான் மார்னிங்கே என்னோட ஒர்க் எல்லாமே, வீட்டில் உள்ள ஒர்க் எல்லாமே முடிச்சிருவேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு மேலே என்னோட ஒர்க் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன்னா எனக்கு ஸ்மூத்தாக போகும் ஒர்க். இதுக்கப்புறம் நைட்டு தான் எனக்கு ஒர்க் இருக்கும். நைட் அந்த டின்னர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது உங்களுக்கு. ஸோ நீங்கள் டைம் போட்டு நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து மற்றவங்க சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நினைக்காதீங்க, உங்களுக்கு நீங்களே தான் சப்போர்ட். என்ன கேட்டால் எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட் பண்ணணும், அம்மா அப்பா சப்போர்ட் பண்ணணும், மாமியார் மாமனார் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நமக்கு நம்மளே சப்போர்ட் பண்ணிக்கிட்டாலே போதும். எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக எடுத்து பண்ணி அதில் கண்டிப்பாக முன்னேறி வரலாம்.
ஓகே மேம், இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் AdiraiFM நேயர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதிரை எஃப்எம்க்கு ரொம்ப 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 நன்றி, நான் அதை தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். அடுத்து AdiraiFM நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ் பண்றவங்களாம் அவங்க வெளியில கொண்டு வந்திருக்காங்க, உமன்ஸை வந்து வெளியில கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதிரை எஃப்எம்க்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப thank பண்ணுங்க. இன்னும் உமன்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாரையும் வெளியில கொண்டு வராங்க. ஸோ கண்டிப்பா AdiraiFM நீங்க எல்லாருமே வந்து பாருங்க.
Thank you so much ma'am.
Thank you so much.